ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். அம்மா வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. கடை வேலை செய்கிற பாருங்க. அந்த முன்னாடி ஓடு இருக்கிறதுல அப்படி தான்ப்பா இருக்கும். அப்படியே சீட்டு மட்டும் முன்னாடி இருக்கிறத மட்டும் மாற்றலான்னு இருக்கிறோம். மாற்றி போட்டாச்சு. கூலிங் சீட்டு தான் பாருங்களேன். கீழே ஒரு சைடு மட்டும்தான் கரையை இது தரையில் இதை தளம் இல்லாமல் இருக்குது. அது கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு போனது வந்தது மட்டும் போட்டுக்கலாம். ஏகத்துக்கு போட்டோம்னா ரொம்ப காசு செலவாகும் அப்படின்னு அந்த பிட்டு மட்டும் அந்த மண்ணாக இருக்குது பாருங்க, அதை மட்டும் போட்டுக்கலாம். அது கொத்தனார் விடவே இல்லைங்க, எங்கள் தம்பி பையனே போட்டுக்கிட்டான். இன்னும் கலவை கலக்கி அப்படி போட்டுக்கிட்டானுங்கன்னு பாருங்க. இந்த பிட்டு மட்டும்தான் போடணும் கலவை. அப்புறம் எல்லாம் கொஞ்சம் காரையாட்டம் இருக்கிறதுனால அப்படி விட்டுறலாம். செலவு இழுத்துக்கிட்டே போனோம்னா பயங்கர செலவாகிக்கிட்டே இருக்குன்னு போட்டு அளவாக அந்த பிட்டுக்கு அளவாக மட்டும் காரையை போட்டுக்கிட்டோம்ப்பா. இன்னும் கொஞ்சம் இதுக்கெல்லாம் பெயிண்ட்டு வாங்கிட்டு வந்துருக்கிறேன். டீ மேஜிக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன் என் பையனே. எப்பவும் போல் எந்த கூரை ஓட்டாலும் சரி அது ஓட்டாலும் சரி எங்கள் கூடை ரெண்டு முன்னாடி தொங்கிக்கிட்டே தான் இருக்குது என்னோடய கூடை பாருங்களேன். இதெல்லாம் சுண்ணாம்பு ஊசி பார்த்தா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கு. கச கச கசன்னு எனக்கு எந்த வேலை செய்யணுன்னே தெரியல. அந்த பிட்டை மட்டும் எப்படி போட்டு விட்ருக்கான் பாருங்க என் பையன். தெரிஞ்ச கொத்தனார் மாதிரியே போட்டு விட்ருக்கான். அம்மா இது கூலி கொடுக்குறக்கு நம்ம நாள் ஆகாது, நானே ஓட்டுக்கிறேன் அப்படின்னு போட்டானுங்க. வெளியே இதெல்லாம் ஒன்று சேர்த்து சாணி போட்டு களை மாட்டு பண்ணாதான் கடையும் பார்க்குறக்கு நல்லா இருக்குங்க. மருதாணி செடியெல்லாம் அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. இந்த பக்கம் ஒரு சந்து. இந்த ஷோகேஸ்க்கு ஜாமான் வாங்குறேன்னா இப்போ 5000 10,000 ஆயிரும். என்ன பண்ணுறது, கச கச கசன்னு காலையில் நேரம் பார்த்தா இப்படித்தான் இருக்குது பாருங்க. அதுலேயும் வந்து எல்லாம் உட்காந்து எப்படி இருந்தாலும் சரின்னு காலையில் கொஞ்சம் நேரம் கடையை வச்சிட்றது. யாரோ ரெண்டு டீ போட்டுக்கிட்டு தான் இருக்குங்க. வேறு இன்றைக்கி காலையில் தான் சாமி கும்பிட்டோங்க. ஓரளவுக்கு வலிச்சு ஓர்ஸ் பண்ணியாச்சு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு குத்து விளக்கா ரெடியாக இருக்குது மருமக பருத்தருக்கு. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நைட்டு போய் நானும் எங்கள் மருமகளும் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆட்டோ வச்சு ஜாமான்லாம் உள்ளே இட்லி ஊற்றுறதுக்கு சமையல் பண்ணுற அடுப்பு வெளியே கொண்டுட்டு வந்து வச்சுட்டேனுங்க.
பாப்பா நீ இல்லாம பசி தூக்கம் வாரா.
கடை வச்சாச்சு இன்றைக்கி. சாமி கும்பிட்டு பாருங்கள் ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்குறாங்க. என் மருமக தான் தீபம் போட்டு எப்படி இருக்குது, ஜம்முன்னு இருக்குங்களா? அடையாளமே தெரியாமல் மாறி போச்சு, இடமே மாறி போச்சு. சாப்பிட்டுட்ருக்குறாங்க. காலையில் டிஃபனு இட்லி பொங்கல் போட்டேங்க. வெக்கம் ஆயிடுச்சுங்க மருமகளுக்கு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.